எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Tamil Nadu பிராமணர் சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் கும்பகோணத்தில் நடைபெற்றது. மாநில தலைவர் கணேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில செயலாளர் பாலாஜி, மாநில ஒருங்கிணைப்பாளர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு பேசினர். இந்த கூட்டத்தில் முற்படுத்தப்பட்ட சமுதாயத்தின் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் பத்து சதவீத சிறப்பு இடஒதுக்கீட்டை தமிழகத்தில் அமுல்படுத்திட தமிழக அரசை கேட்டுக்கொள்வது, இந்து சமய அறநிலையத்துறை கோவில்களில் தக்கார் நியமனத்தில் நீதிமன்ற அறிவுரைப்படி தகுதியுள்ள பிராமண சமூகத்திற்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் எனவும், kumbakonam நகரம் ஆன்மீக மையமாகவும் மாவட்டத்திலேயே சிறந்த வியாபார தலமாகவும் இருப்பதால் இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான kumbakonam நகரை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் அமைத்து தர வேண்டும் என கேட்டுக்கொள்வது, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானாவில் உள்ளது போல் பிராமண பொதுநலம் மேம்பாட்டு ஆணையம் அமைத்து எந்த இடஒதுக்கீட்டிலும் வராத வறுமை கோட்டின் கீழ் இருக்கும் பிராமண சமூகத்திற்கு உதவ தமிழக அரசை கேட்டுக்கொள்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு குடும்பத்தை இப்ப நாங்க மெம்பரா எடுத்திருக்கோம். இருபத்தி ஆறு குடும்பத்துக்கும் அந்தணர் குரல் போறது சார். அதே மாதிரி மாநில அமைப்புக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு போன வாரம் முடிவு பண்ணோம். இந்த வாரம் மாநில மாநாட்டில் முடிவு.